அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ உனக்கு சொந்த பந்தம் தான் பெருசு, அப்படிதானே? ஆமாம், முதல்ல மாமாவை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா என்கிட்ட வந்து பேசுங்க. என்னது சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கா? போடி போ, வாத்திய எப்படி வலிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.
Later.
அப்பாடா, சித்தப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. நடந்ததை பூரா அவர்கிட்ட சொல்லுவோம். மாமா வந்துட்டான். மாமாவனே, நான் சொன்ன மாதிரி தங்கச்சி வீட்டுக்கு போனியா? என்னாச்சு? நான் போனேன் மாமா, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா?
A few moments later.
ஓ, இவ்வளோ நடந்திருக்கா? சரி விடு மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன். சித்தப்பு உன்னதான் சித்தப்பு கடவுள் மாதிரி நினச்சிருக்கேன். கவலைப்படாத மவனே, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அப்பன் எல்லாத்தையுமே மிரட்டி வச்சிருக்கான், அதான். ஏ சொல்லி மாமனை சமாதானப்படுத்தணுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே சமாதானம் ஆயிடுவார். அப்பாடா, ஒரு வழியா சித்தப்பா கிட்ட விஷயத்த சொல்லியாச்சு. நேராக போய் வாத்திக்கிட்ட ரெண்டில் ஒன்று பேசிடுவார். இன்னைக்கு முடிவு தெரிஞ்சிரும்.
One hour later.
என்ன தம்பி, வந்ததிலிருந்து என் முன்னாடி கையை கட்டிட்டு பணிவோட குனிஞ்சுக்கிட்டே நிற்கிறியே, வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. அது வந்துண்ணே. அத்தான் வந்துட்டல்ல, விஷயத்த சொல்லு. அது வந்துண்ணே. எனது மனசை வழக்கம் போல நம்ம மீசையை பார்த்து கோவமா வராரு. காட்டு பயல, மீசையை விட்டுடான்னு எத்தனை தடவை சொல்றது? ஆ, கேட்க மாட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, வெட்டிடுறேண்ணே. வர்ற வர்ற நீயும் சேது மாதிரி சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிற. அப்படிலாம் இல்லைண்ணே, எடுத்துறேண்ணே. ஆமா, இப்ப எதுக்கு வந்த அதை சொல்லு முத. இல்லைண்ணே, வீட்டு பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே. சரி, வந்தது தான் வந்துட்ட, சாப்பிட்டுட்டு போ. சரிங்கண்ணே.
A few moments later.
பார், ஒரு பேச்சுக்கு சாப்பிட்டுட்டு போடான்னு சொன்னேன். டைனிங் டேபிளில் உக்காந்து என்ன வெட்டு வெட்டுறான். நமக்கே மீன் மிச்சம் இருக்குமான்னு சந்தேகமாக இருக்கே. நம்ம பொண்டாட்டியாச்சே, நமக்கு எடுத்து தனியாக வச்சிருப்பா. வைமா, மீனுண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எடுத்து வை. வைக்கிறேண்ணே, சாப்பிடுங்க. ஏண்ணே, நீங்களாவது சேதுவுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? என்கிட்ட வந்து பேசினா தானே, என்னை பார்த்தாலே பயப்படுறான், அப்புறம் எப்படி பேசுவான்? இவ்வளோ பெரிய மீசை வச்சிருந்தா புள்ள பயப்படாமல் என்ன பண்ணுவான்? என்னது, புருஷன் பொண்டாட்டியும் நம்ம மீசை மேலேயே கண்ணா இருக்காங்க. பார்த்து கண்டிச்சு வைங்க. அப்பா பேச்சை கேட்டாதான் அம்சவல்லின்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, நீ இன்னும் ரெண்டு வார்த்தை மீன் வை. ஆஹா, என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, பேசப்போன மனுஷன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒருவேளை பேசி அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை ஆயிருக்குமோ? ஆஹா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையேயா. மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இப்போ மவனை எப்படி சமாளிக்கிறது? ஆ, சித்தப்பு வராரு. வா சித்தப்பு. வந்துட்ட மவனே. ஏன் சித்தப்பு இவ்வளோ லேட்டு? அது வந்து மவனே. சே, சனியை பிடிச்ச ஏப்பம் இப்போ இங்கே வந்து தான் வரணுமா? என்ன மவனே ஒரு மாதிரியா பார்க்குற? என்ன சித்தப்பா, மேட்ரு சக்ஸஸ் தானே? ஆஹா, மீசையை தடவுறதுக்கு கையை எடுக்கிறான். கையை பிடிச்சி நிப்பாட்ட வேண்டியது தான். ஏன் மவனை கையை பிடிச்சிட்ட? விஷயத்தை சொல்லிட்டு அப்புறமா நீ மீசையை தடவு. என்ன மவனே கையை அப்படி பார்க்குற? நீ முழிக்கிற மொழியே சரியில்லையே. ஆ, இல்லை மவனே, நான் எவ்வளோ பேசினேன். என்னத்தை பேசினேன் அதை சொல்லு. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒன்று மட்டும் சொல்லுவேன். என்ன சொல்ல போகிற நீ? உங்கள் அப்பா வச்சு கேட்குறதா நல்லது. ஏன் மவனே என்ன மறைக்கிற? மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது மவனே. பணிஞ்சு போனால் அம்சவழி உனக்கு தான் மவனே. ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட மவனே. நீ மட்டும் என்னை பெருமைப்படுத்திட்டியா என்ன? ஆ? ஏன் மவனை அப்படி மறைக்கிற? ஏய்யா, சமாதானம் பேச போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு வர்றியா? இல்லை மவனே. என்னையா இல்லை? ஆ, உன் உள்ளங்கையில் தான் மீன் வாடை குப்புன்னு அடிக்குதே. கண்டுபிடிச்சிடும் போல இருக்க. மவனே, நான் வேண்டான்னு தான் சொன்ன மவனே. உங்கள் அப்பா தான் கேட்கல. உங்கள் அம்மா சாப்பாடே போட்டுட்டா. அப்புறம் எப்படி சாப்பிடாம வர முடியும்? ஏய்யா, உன்னை திங்கிறதுக்கு அந்த வீட்டுக்கு அனுப்புனேன். உன் பேச்சை நம்பி எனக்கு ரெண்டு ஃபுல்லு ஆறு ஆம்லேட்டு அவிச்ச கடலை நஷ்டமானது தான்யா மிச்சம். செஞ்சுவிட்டு பயப்புல சொல்லி காட்டுதே. என்னது மீசையை பார்க்குறான்? வீரமே இல்லாத உனக்கு வீரப்பன் மீசை எதுக்கு? ஆ, இனிமே உன்னை ஊருக்குள்ள மீசையோட பார்த்தேன், நானே கத்திரிக்கோள் எடுத்து கண்ணா பின்னான்னு கட் பண்ணிடுவேன். ஆஹா, பயந்து போய் மீசையை மூடிக்கிட்டாரே சித்தப்பு. மவனே, தண்ணியில் போயிருந்தா தகராறு பண்ணியிருப்பேன். நிதானத்தில் போகிறதுனால எதுவுமே செய்ய முடியல மவனே. யோ, உனக்கு ஊற்றி விட்டதுக்கு பதிலாக நான் ஊற்றி இருந்தா அந்த வாத்தியை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். உன்னை அனுப்புன பாரு தெண்டக்கருமாந்திரம் போயா. மவனே, போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒன்று சொல்கிறேன். என்னத்த சொல்ல போகிற? ஒழுங்கு மரியாதையா அப்பா பேச்ச கேளு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்று உன்னை சித்தப்புன்னு கூட பார்க்க மாட்டேன். போயிடியா. அவனே, உங்கள் அப்பனை மீறி நீ எதுவுமே பண்ண முடியாது. ஆஹா, சித்தப்புவையும் கவுத்துட்டானையா வாத்தி.